உமக்குள்ள எல்லாவற்றையும் விற்றுவிட்டு என்னை பின்தொடரும் என்று கூறிய இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு செல்வந்தன் மிகவும் வருத்தமுற்றார். காரணம், அவருக்கு ஏராளம் செல்வம் இருந்தது. அவர் அவற்றில் பற்று கொண்டிருந்தார். செல்வந்தனுக்கு இறை அரசை கட்டி எழுப்ப வாய்ப்பு கிடைத்தும் அவர் அதை நழுவ விட்டு விட்டார். பிரியமானவர்களே, நீங்கள் இறை அரசை கட்டி எழுப்ப ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றீர்கள் என்றால் பற்றற்றவர்களாக இருங்கள். குடும்ப நபர்களிடமும் உற்றார் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் பற்றற்றவர்களாக இருங்கள். நீங்கள் பற்றி பிடித்து கொண்டிருக்கின்ற மதுபான பாட்டில்களையும் போதை பொருட்களையும் பாவ பழக்கங்களையும் நிறுத்துங்கள். வாழ்க்கை வசதிகளையும் ஆடம்பர வாழ்க்கையையும் வீண் செலவுகளையும் கொண்டாட்டம் களியாட்டங்களையும் நிறுத்துங்கள். உங்களிடம் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.